இது Thagaval Thuli விடுகதை பகுதி 85. உன்னோடு வருவேன், ஒரு நாளும் உன்னை பிரிய மாட்டேன். நான் யார்? நிழல். ஒட்டி பிறந்தன இரட்டை குழந்தைகள். யார் அவர்கள்? கத்தரிக்கோல். குயவன் செய்யாத குடம். ஓட்டையே இல்லை, ஆனால் ஒழுகுகிறது. என்ன அது? வானம். குட்டி சாத்தான் கூட்டம் அது. அதை கொல்லி வைத்து கும்பிடுவார்கள். யார் அவர்கள்? கற்பூரம். ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு கழுதை. கத்தினால் காது கேட்காது. என்ன அது? சங்கு.